அந்த மகரிஷிகள் காட்டிய அந்த சக்தியின் தன்மை தான். இப்ப அந்த சக்தியை பெற வேண்டும் என்றால் நம்மளுக்கு காந்த மிக முக்கியமா தேவை. அதுக்குத்தான் இப்ப நாம சூரியனை என்றோம். நான் ஏன் வெறும் சூரியனை மட்டும் எண்ணாதபடி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் மற்ற கோள்களையும் ஏன் சொல்ல வேண்டும் என்று நீங்க நினைக்கலாம். இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் நவக்கோள்களுடைய சக்திகளும் மற்ற அதனுடன் சேர்த்து கொண்ட பல சக்திகளுடைய நிலைகளும் தான் நம்ம உடல்ல அந்த சத்தெல்லாம் இருக்குது. ஆக அது ஆற்றல் மிக்க நிலைகள் இருப்பதனாலே நாம் பல எண்ண உணர்வுடன் நாம் இருக்கின்றோம். அந்த உணர்வை மாற்றுவதற்கு இந்த நட்சத்திரங்களும் கோள்களும் இந்த விஷமான சத்துக்கள் இது. ஆக அதுகளை எண்ணும் போது அது நேரடியாக ஒரு அந்த சக்தியினுடைய நிலைகள் பெற்ற விஷத்தின் ஆற்றல் கொண்டது. அதனால அந்த சக்தியின் உணர்வை நாம் எண்ணும் போது நமக்குள் இந்த மனிதனுடைய சாதாரண வாழ்க்கையில இயக்க சக்தியான இந்த உணர்வின் சக்தியை அதை அடக்க வல்ல சக்தி. அதனாலதான் நாம் அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தையும் நவக்கோளின் சக்தியை நாம் எண்ணி எடுக்கும்போது அந்த உணர்வு நிலையை நம்ம உடலுக்கு முன்னாடி பரவி இருப்பது அதை அடக்கும். அதன் வழி கொண்டு சூரியன் தனக்குள் எடுத்து அந்த ஒளிகாந்த சக்தியாக மாற்றி அது உணர்வலைகளை வெளிப்படுத்துது. அதே போல நாம் இந்த உணர்வின் எண்ணங்களை தூண்டச் செய்து நம் குருநாதருடைய உணர்வுடன் கலந்து நாம கலந்த பின் நாம் உயிருடன் எண்ணி நாம் உயிருக்குண்டான காந்த சக்தியின் துணை கொண்டு சூரியனுடைய காந்த சக்தியை நாம் இயக்கின்றோம். அந்த காந்த சக்தியை நாம் ஈர்க்க செய்யப்படும் போது நமக்குள் அந்த காந்த சக்திகள் கூடுகின்றது. அப்போ அவ்வாறு நாம கூடும்போது இப்ப சூரியன் எப்படி இருபத்தி ஏழு நட்சத்திரத்தையும் நவக்கோளுடைய சக்திகளை அது தனக்குள் ஒளிகாந்தமா மாற்றுதோ, இதை போல நாம் உணர்வுக்குள் நாம் அதை எடுத்து நாம் மனிதனான பெண் இந்த உணர்வின் இயக்க சக்தி ஆற்றலா இருக்கும்போது நாம நம்ம உடலிருந்து வெளிப்படும் இந்த சுவாசம் நம்ம உயிரிலே படும்போது நாம எந்தெந்த எண்ணங்கள் கொண்டு நாம இருந்தோமோ அந்த உணர்வை நம்ம இயக்கிக் கொண்டு நம்ம சூரியனவோ மற்றவோ நினைக்க முடியாது. நம்ம கண்ணை மூடி இருந்தோம்னா நம்ம சூரியன் நினைச்சிட்டு இருப்போம் இவ்வளவு பிரகாசமானதுன்ட்டு. அதை நினைச்சு நம்ம இழுக்கவே முடியாது. நீங்க திடீர்னு வருத்தமான நிலைகள் இருக்கும்போது பாருங்க, யாரோட சண்டை போட்டாங்களோ அவங்க உருவு தெரியும். நீங்க எந்தெந்த இடத்துல சில தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல அங்கிருந்து இந்த மாதிரி ஆயிப்போச்சுன்னு சொல்லி இருந்தீங்கன்னா நீங்க தியானத்துல உட்கார்ந்தீங்கன்னா உடனே அதுதான் முன்னாடி இருக்கு, அந்த ஃபேக்டரியில தெரியும், அங்க இதாகிறது தெரியும், அங்க கலாட்டா கலாட்டா உண்டாகிறது தெரியும். ஏனென்றால் நாம இதை நாம் பார்க்க முடியாது. ஆகையினாலே அதனுடைய ஆற்றலுடன் நாம அதை மங்கச் செய்வதற்குத்தான் நாம இருபத்தி ஏழு நட்சத்திரத்தின் சக்தியையும் நவக்கோளுடைய சக்தியுடைய நிலையை பெற வேண்டும் என்று உங்க உணர்ச்சிகளை தூண்டி அந்த அலைகளை உங்களை பரப்ப செய்யுது. ஏனென்றால் மனிதனுடைய உணர்வுகளே அடக்க வல்லது. அதனாலதான் இப்ப நம்மளை போல் நம்ம தியான மெம்பர்களுக்கு அது உடனடியாக அதை அடங்குச்சு. மற்றவர்கள் சொல்லக்கூடியது என்ன, இந்த காப்பு கட்டு அந்த காப்பு கட்டுன்னு சொல்வார்கள். அதுவெல்லாம் மனித உணர்வு கொண்டு இந்த மந்திரத்தால கோபமான உணர்வுகள் கொண்டது, அதை காட்டிலும் சாந்தமான உணர்வுகளை அடக்கச் செய்வது போன்று இந்த சாதாரண மனித உணர்வுகளை வளர்த்த வச்சுதான் இவங்க இப்படி கெட்டு அப்படி கெட்டுன்னு சொல்லிட்டு அதை மதிமயங்க செய்து செய்து மனித உணர்வுக்குள் தான் செல்லும். இந்த இயற்கையுடைய சக்தியுடைய நிலைகளை நம் குருநாதர் வழி காட்டிய வழிகொண்டு, ஏனென்றால் நட்சத்திரத்தின் சக்தியுடைய நிலை கதிரியக்க சக்தி, அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தினுடைய நிலைகளை உங்களுக்கு பெற வேண்டும் என்று ஏனென்றால் அந்த சக்தியின் சத்து உங்கள் உடலுக்குள் உண்டு. அதே போல அந்த நவக்கோள்களின் சக்தியுடைய நிலை உங்கள் உடலுக்குள் உண்டு. இந்த உணர்ச்சிகளை தூண்டி எடுத்து அதனுடைய அலைகள் தனிச்சு இன்னொன்றுடன் இது கலப்பதற்கு முன்னாடி இந்த அணுவின் தன்மை நம்ம பூமிக்குள் படர்ந்திருக்கு. ஆக நாம் எடுக்கும் இந்த தியானத்தில் சிறுக சிறுக நாம் எடுத்த உடனே இந்த சக்தியின் தன்மைகள் அது நமக்குள் மனித எண்ணங்களை இயக்கச் செய்யும் நிலைகளை இது அடக்குகின்றது. இது அடக்கிய பின் இந்த நவகோளின் சக்தியும் மற்றவனுடைய நிலைகள் சூரியன் எப்படி தனக்குள் ஒளியா மாற்றுகின்றதோ அதே போல நாம் அந்த சூரியனுடைய கத்தி சக்தியினுடைய நிலைகள் எடுக்கும்போது அதனுடன் கலந்து அது வெப்பக்காந்தங்களாக நம் உயிரின் சுவாசத்துக்குள் செல்லும்போது அந்த உணர்ச்சிகளை தூண்டி அந்த மெய் ஒளியோட நாம சூரியனுடைய காந்த சக்தியை நாம் பிரகாசிக்க செய்ய முடிகின்றது. ஆக அவ்வாறு நாம் செய்யும் நிலைகள் நாம் உயிரை ஒட்டி இருக்கக்கூடிய காந்த சக்திக்குள் நாம் எலும்பு எலும்புக்குள் இந்த காந்தங்களாக அடர்த்தி ஆகிவிடும். ஆக நாம் உயிரின் நிலைகளை ஓம் ஈஸ்வரா என்று நாம் உயிரை எண்ணி இது செய்யப்படும் போது அது துடிக்கா, அதனுடைய துடிப்பு நிலைகள் இருக்கும்போது அதிக காந்தத்தை இயக்கும். இப்ப சாதாரணமா ஒரு மோட்டார்ல மேக்னெட் அதிகமா இருந்தா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரே நிலைகளை சுத்தினாலும் அந்த காந்த பவருக்கு தக்கவாறு கரண்ட் உற்பத்தி செய்யும். அதே போல நம் உயிரின் துடிப்பு ஒரே சீரான நிலைகள் இருந்தாலும் நாம் இப்ப எடுத்துக்கொண்ட இந்த காந்த சக்திகள் நம் உடலுக்குள் இருக்கக்கூடிய அந்த எலும்பினில் சில சில பாகங்கள்ல உயிரை அணுகி உள்ள நிலைகளையும் செவி புலனறிவு செவிகள் ஓரங்களையும் கண் கண்ணுக்குள் இருக்கக்கூடிய கருவிழிகளுக்குள்ளும் இந்த காந்த சக்திகள் உண்டு. ஆனால் அந்த காந்த சக்திகள் நாம் இப்ப சொல்லும் போது இந்த புலனறிவுகள்ல மெயினா கண்ணு, செவிகள் இதை போன்ற நிலையும் உயிரின் இருக்கக்கூடிய பாகங்களுக்கு அந்த காந்த சக்திகள் பெறுகின்றது. நாம் எந்த நினைவின் தன்மை பெறுகின்றோமோ நம் கண்ணான கண் விழிகளினுடைய நிலைகளும் அந்த ஆற்றல் மிக்க உணர்வுகளை அதை பிரித்து எடுக்கக்கூடிய சக்தி அது கண்ணுக்கு உண்டு. அதே போல நாம் உயிரின் தன்மையுடைய நிலைகள் அந்த காந்த சக்திகள் அதிகமாக கூடும்போது உயிரின் துடிப்பு லேசான நிலைகள் இருந்தாலும் இந்த உணர்வின் தன்மைகள் அது காந்தத்தை அதிகமாக உருவத்தை உற்பத்தி செய்யும் போது நாம் எந்த ஞானியுடைய அது சக்தி வாய்ந்தது அந்த ஞானியின் சக்தியுடைய உணர்வு நாம் பெறுவதற்கு இப்படி நாம் செய்துதான் அந்த காந்தத்தை அதிகமாக கூட்டி அவர் ஏனென்றால் அவர் அதிக சக்தியுடைய நிலைகள் காந்தத்தை பெற்றுத்தான் விண்வெளியின் ஆற்றலை தனக்குள் சேர்த்து ஆற்றல் மிக்க சக்தியாக தன் உடலில் சேர்த்து இந்த உயிரின் தன்மை உணர்வு உயிராத்மாவை ஒளியா மாற்றி சென்றார்கள். அவர்கள் எதையை எண்ணினாலும் அந்த உணர்வின் சக்தியை கவர்ந்து திடீரென்று மழை வர வைக்க வேண்டினாலும் வரவழைப்பார்கள். அதே போல அவர்கள் எந்த எண்ணங்கள் கொண்டு ஒரு உணர்வின் தன்மை கண் ஒளியால பாய்ச்சி இந்த உணர்வின் அலைகளை பாய்ச்சினாலும் ஒன்றை உருமாற்றக்கூடிய சக்தியும் அவர்களுக்கு உண்டு.
அவர்கள் எந்த எந்த எண்ணங்களை குவித்தாலும் அந்த மகரிஷிகள் எதையுமே சிருஷ்டிக்க வல்லவ சக்தி பெற்றவர்கள். அவர்கள் இந்த உடலின் தன்மையை ஆனால் புவியின் ஈர்ப்பின் நிலைகள் இல்லாதபடி அவருடைய உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றி விண்ணிலே வரும் பேராற்றல் மிக்க விஷத்தின் தன்மையுடைய தன்மையும் அது ஒளியாக மாற்றி ஒளி சரீரமாக அந்த ஒளி சரீரத்துக்குள் நின்று இன்றும் ஜீவித்துக் கொண்டு விண்ணிலே தோன்றக்கூடிய அந்த உணர்வின் சக்திகளை இன்னைக்கு நம் குருநாதர் முதற்கொண்டு, ஏன்னா குருநாதருடைய இன்று இந்த சரீரத்திலிருந்து கொடுத்த குருநாதர். ஆனால் அதற்கு முன் அந்த ஒளியின் சக்தி தான் நம் குருநாதரின் உடலிலே இயக்கியதை தவிர அவர் முன் சென்று சப்தரிஷி மண்டலங்களோட அது இயங்கி அந்த ஒளியின் ஆற்றல் தான் இன்று நாம் ஈஸ்வரப்பட்டார் என்ற நம்ம குருநாதருடைய உடலுக்குள் உணர்வுக்குள் அது சென்று அந்த தொடர் கொண்ட நிலைகள், ஏனென்றால் அந்த மெய்யை சில இதுகள் சொல்லக்கூடாது, அந்த உணர்வின் ஆற்றலை தான் இயக்கி பல உண்மையுடைய நிலைகள் அவர் அறிந்து உணர்ந்து அந்த உடல் நின்று வெளிப்பட்ட நிலையில்தான் குருநாதர் நமக்கு அது இந்த உடலில் நின்று நம்மளுக்கு வெளிப்படுத்தினார். ஆக அந்த வெளிப்படுத்த அந்த உணர்வின் ஆற்றல் கொண்டுதான் இந்த மெய்யை நாம் எடுத்து உங்களுக்குள்ளும் இந்த நிலைகள் பரவை செய்து இன்று விஷத்தின் தன்மை கொண்டு இன்று விஞ்ஞான உலகத்திலே பரவி கொண்டிருக்கக்கூடிய நிலைகளை முறியடித்து உங்க உணர்வின் தன்மை கூட்டச் செய்வதற்குத்தான் இதை பதிவு செய்கின்றேன். ஏனென்றால் இதுல தொட்டு அதுல தொட்டு அதுல தொட்டு பேசுகிறேன் என்று என்ன அர்த்தம் புரியலன்னு எண்ணிட வேண்டாம். உங்க அர்த்தம் புரியறதுக்காக வேண்டி இதை செய்யவில்லை. உங்களுக்குள் இந்த பதிவுகள் ஏற்படுத்த வேண்டும் என்றுதான். நீங்க தெரிந்து எதையுமே நீங்க எடுக்க முடியாது. இன்று நாம உதாரணமா இன்ற வான்மீகி இந்திய நிலைகள் எடுத்துக்கொள்வோம். வான்மீகி மூடத்தனமான நிலைகள் அவர் இயங்கிக் கொண்டுதான் இருந்தார். ஆக கொலை, கொள்ளை, கொள்ளையடிப்பதும் ஜீவகாருண்யமற்ற நிலைகளை மற்றவர்கள் அசுரத்தனமான நிலைகளை செயல்படுத்திக் கொண்டு வந்த அந்த வான்மீகி அவருடைய தன்மையிலே வேட்டையாடி கொண்டிருக்கும் போது இரு பட்சிகள் வந்து உட்காருகின்றது. ஆனால் வேட்டையாடிய அந்த பட்சிகளை வெல் அம்பு கொண்டு அது ஏவும் போது அதனுடன் வந்த ஒரு பட்சி அது கீழே விழுந்து விடுகின்றது. அம்பினால தாக்கப்பட்டு அம்பினால தாக்கி உடனே அதற்கூட வந்த ஒரு பட்சி அது தன் கூட வந்த பட்சி இறந்ததை கண்டு அது பட துடித்து அதை இதை சுத்தி அந்த இறந்த அந்த பட்சி நிலைகளை சுத்தி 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 வட்டமிட்டு அதனுடைய இயக்கத்தினுடைய நிலைகள் கொண்டு வருகின்றது. ஆனால் அன்று வான்மீகி என்று நாம் சொன்ன அந்த அவரோ மீண்டும் தனக்குள் இது கிடைத்து விட்டது என்ற நிலைகளில் அவர் எண்ணி அம்பை எய்து அந்த வேடன் அம்பை எய்து எய்து பார்க்கின்றான். ஆனால் இவனுடைய அம்புக்கு தப்பித்து தன் பாசத்தினாலே தன் உடனந்த நிலைகள் இறந்து விட்டதை எண்ணி அந்த ஏக்கத்தின் நிலைகள் கொண்டு சுழன்று சுழன்று வருவதை அந்த வேடன் தன் கண்ணாலேயே கூர்ந்து கூர்ந்து கவனிக்கின்றான், அந்த அம்பை கொண்டு எய்து அதையும் கொல்வதற்கு. ஆனால் அந்த பட்சியோ தன் பாசத்தின் உணர்வு கொண்டு அதை இறந்தனுடைய உணர்வு கொண்டு அது ஏக்கத்தால அது அது ஏக்கத்தோட பார்த்து கொண்டிருக்கின்றது. அதற்குள் சுவாசித்து உணர்வின் தன்மை அதை வெளிப்படுத்தும் அந்த உணர்வின் அலைகள் அது வெளிவந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் அதே சமயம் இந்த வேடனோ அது குறிவைத்து அதனுடைய அன்பை எய்யப்போகும்போது அதனின்று வெளிப்படும் அந்த பாசத்தின் உணர்வலைகள் இவனுடைய கண்ணின் புணர்வலைகளுக்குள் அது சிறுக சிறுக சேர்கின்றது. ஏனென்றால் பல முறைகளுக்கும் இந்த அம்புகளை எய்வதற்கு கூடுமானவரையும் தன் முயற்சியை எடுக்கின்றான் வேடுவன். ஆனால் எடுத்தாலும் கூட அது சிக்காதபடி தன் பாசத்தாலே அது தாவி சென்று மறைந்து விடுகின்றது. ஆனால் இவருடைய அம்போ அதை குறிவைக்கப் போகும்போது இவனுடைய புலனறிவு அந்த பச்சையை தான் பார்க்கின்றது. இவ்வாறு பார்த்த நிலைகள் கொண்டு அது பாசத்தின் இயக்கத்தாலே அதை வெளிப்படுத்தும் உணர்வின் ஆற்றல் மிக்க நிலைகள் இந்த வேடுவன் உணர்வுக்குள் ஈர்க்கப்பட்டு அது எந்த பாசத்தால துடித்ததோ அந்த உணர்வின் ஆற்றல் இவன் உடலுக்குள் வேடுவன் உடலுக்குள் மறைந்திருந்த அந்த பாசத்தின் உணர்வலைகள் வீரியம் அடைந்து அந்த வீரியம் அடைந்த தனக்குள்ளே அது சுவாசித்து அதனுடைய இயக்க உணர்வை சிந்திக்க தொடர்கின்றான். அப்ப சிந்திக்க தொடரப்போம் போதுதான் தான் செய்த தவறின் தன்மையை அந்த பச்சியை அந்த அன்பை கீழே போட்டுவிட்டு அன்று வழக்கப்படி விண்ணை நோக்கி தன்னை அறியாமலேயே, ஏனென்றால் வானை நோக்கி தானே அன்று பூஜித்து பழக்கம். ஏனென்றால் சூரியனையே எண்ணி கடந்த காலங்களில் அதுதான் கடவுள் என்ற நிலைகளை பூஜித்து வந்த காலம் அது. அவ்வாறு அந்த விண்ணை நோக்கி தன்னை அறியாமலேயே இந்த பாசத்தின் உணர்வு கொண்டு தான் பண்புள்ள அந்த உணர்வின் தன்மையை தன் பாசத்தாலே இணைந்து சேர்க்கும் இந்த உணர்வின் ஆற்றல் இவனுக்குள் மறைந்த நிலைகள் கொண்டு அந்த ஏற்கலைகள் தோன்றிய பின் தான் விண்ணை நோக்கி ஏகுகின்றான். ஆக அந்த விண்ணை நோக்கி அந்த பாசத்தின் உணர்வை தொட்டு விண்ணை நோக்கி ஏகும்போதுதான் அந்த காந்தத்தின் அலைகள் அந்த பாசத்தின் உணர்வுக்குள் கூட்டப்பட்டு அந்த சக்தி வாய்ந்த நிலைகள் உருவெறுகின்றது. இவ்வாறு அந்த பாசத்தின் அணைப்பிலே ஏற்படுத்தப்பட்டு ஞானிகளாக வளர்ந்து அந்த ஞானத்தின் தன்மை கொண்டு உயிராத்மா ஒளியா மாற்றி சப்தரிஷி மண்டலங்களாக விண் சென்றவர்கள். ஆனால் அதே போல அதிலிருந்து வழிவந்த அந்த உணர்வின் அணுத்தன்மை இந்த வேடுவனின் சுவாசத்துக்குள் சென்று அந்த உணர்வின் அலைகள் இவன் உடலிலே ஞானத்தை தொடரச் செய்துவிட்டது. ஆக ஒரு அணுவின் தன்மை, நாம் இந்த கோபமான உணர்வை நாம் வளர்த்து கொண்டு ஒரு உடலிலே பாய்ச்சிய உடனே அந்த உணர்ச்சிகள் அங்கு தோன்றி நம்முடைய எதிர்நிலையான கோபத்திலே பேச செய்கின்றது. இதை போல பாசத்தின் நிறைகள் உணர்வுடைய நிறைகள் நாம் பேசும்போது பிறருடைய உணர்வுகளை தோண்டச் செய்து அந்த பாசத்தின் அணைப்பிலேயே தன்னை தன்னை அணுகச் செய்கின்றது. இதை போன்றுதான் மெய்ஞானிகள் விண்ணுலகத்தின் ஆற்றலை தனக்குள் எடுத்து மனிதனிட இடத்து ஒவ்வொரு மனிதனிடத்திலும் மெய்ஞானிகள் பாசத்துடன் தொடர்கொண்டு தனக்குள் ஒவ்வொரு மனிதன் உடலிலே வளர்ந்த அந்த பாச உணர்வின் சக்தியை தனக்குள் கவர்ந்து கவர்ந்து எடுத்து அந்த உணர்வின் ஆற்றலின் சக்தியும் அந்த பேரண்டத்தின் உணர்வின் சக்தியினுடைய நிறையை தனக்குள் கூட்டி கவர்ச்சி மிக்க தன் உணர்வின் ஒளியின் தன்மையை மாற்றி சென்ற அந்த மெய்ஞானிகள் அவர்கள் உடலில் வெளியிட்ட அந்த உணர்வின் சக்தி அந்த சக்தி தான் இவருடைய உடல்களே, அந்த வேடுவனுடைய உடல்லே அந்த அணுவின் சக்தி வரும்போது இந்த பாசத்தின் நிலைகள் கொண்டு அவன் எழுதினான். எந்த மெய்ஞானி பேரண்டத்தின் உணர்வுடைய நிலைகள் எழுதி இன்று சப்தரிஷி மண்டலங்களாக இருந்தார்களோ அவர்கள் வழித்த வந்த நிலையைத்தான் அவர்கள் ராமாயணத்தை எண்ணது. ஏனென்றால் மனித உடலுக்குள் சேர்த்த இந்த உணர்வின் நிலைகள் ஒவ்வொன்றும் அது எந்தெந்த எண்ணங்களை செயல்படும் என்ற உண்மையுடைய தன்மையைத்தான் ராமாயணம் என்ற காவியத்தை அவர்களின் ராமாயணம் என்ற அதாவது நவமியிலே பிறந்தான் ராமன் என்று, அதாவது சூரியனுடைய ஆற்றல் மிக்க நிலைகள் உணர்வலையாக மாறி அந்த ஒளியின் தன்மையாக ஒரு உணர்வுக்குள் ஒரு உடலுக்குள் இருந்து இயக்கும் சக்தியுடைய நிலைகளைத்தான் மனிதனுக்குள் தோன்றும் உணர்வின் தன்மை ஒரு பொருளுடன் இயங்கிய உடனே எண்ணங்களாக எவ்வாறு செயல்படுகின்ற நிலையத்தான் ராமாயண காவியத்தை அன்பு எழுதினார். ஆனால் நாம் இன்று பார்க்கும் ராமாயணம் கதையாகி கடவுளாக நாம் பூஜித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் நம் உடலுக்குள் இருக்கும் ஒவ்வொரு உணர்வின் எண்ணத்தை தான் ராமனாக வைத்து அவன் அன்று காவிய காப்பியங்கள் கொண்டு வந்தார்கள். இதை போன்றுதான் நாம் மனிதனுடைய நிலைகளே நாம் சாதாரண வாழ்க்கையில் இன்னல் பட்டு கொண்டிருந்தாலும் நாம் அந்த இன்னலின் தன்மை நாம் போக்குவதற்கு, நாம் மெய்ஞானியின் அருள் சக்தியை பெறுவதற்கு இந்த தியானம் முறைப்படி நமக்குள் இருந்து நாம் எந்த எண்ணத்தை நமக்குள் உடலுடைய தன்மைகள் நோயா இருந்தாலும் பிணியா இருந்தாலும் அந்த உயர்ந்த மகரிஷியின் அருள் சக்தி நான் பெற வேண்டும், அந்த அருள் சக்தியின் நிலைகள் என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று தன் உடலுக்குள் அதை தியானித்து இருக்க போகும்போது அந்த நல்ல உணர்வின் சக்தி நம் உடலுக்குள் சேர்க்க முடிகின்றது. அவ்வாறு சேர்த்துக்கொண்ட இந்த உணர்வின் சக்தியைத்தான் நாம் ஒவ்வொரு நிமிஷமும் நமக்குள் துன்பத்தை போக்க வல்ல சக்திகள் கிடைக்கின்றது. நாம் எப்படி அந்த வேடுவனுடைய நிலைகள் அதன் சக்தி வாய்ந்த நிலைகள் வான்மீகி வானத்தை நோக்கி ஏகி இந்த உணர்த்தின் தன்மையை விண்ணின் அலைகளை அவர்கள் எழுதினார்களோ அதே போன்று நாம் விண்ணின் சக்தியுடைய நிலைகள் நமக்குள் பெற்று இந்த மனிதனென்ற வாழ்க்கையில் நமக்கு துன்பத்தை ஊட்டிக் கொண்டிருக்கும் இந்த உணர்வின் ஆற்றலை மாய்த்து நம் உணர்வின் சக்தியை ஒளியா மாற்றி நாம் இந்த உடலை ஊற்றி நாம் சென்றவுடனே நாம் விண் சென்றும் அந்த சப்தரிஷி அலைகளும் அவர்கள் வெளிப்படும் சப்தரிஷி மண்டலங்களில் அது வெளிப்படுத்தும் அலையின் உணர்வை அந்த உணர்வை உணவாக நாம் சம உட்கொண்டு அவருடன் சுழன்று நாம் ஒளி சரீரம் பெறும் தகுதியை நாம் பெறச் செய்யும் நிலையைதான் இந்த தியானம். மற்றவர்கள் சொல்வது போன்று மந்திரத்தினாலேயோ ஒரு மனிதனுடைய நிலைகளை கட்டுப்படுத்தும் போது திரும்ப திரும்ப மந்திரங்களை அத்தனை எத்தனையோ கோடி மந்திரங்கள் உண்டு. ஒரு மனிதனுக்குள் இருக்கப்பட்ட ஒரு உணர்வின் சக்தி கொண்டு அந்த மந்திரத்தை நாம் ஜெயித்தோமையானால் மனிதனை எண்ணத்தை இருளை செய்யும். ஏனென்றால் பிறிதொரு மனிதன் உடலை சேர்க்கப்பட்ட அந்த உணர்வின் ஆற்றல் தான் நாம் மந்திரத்தினால் எடுக்க முடியுமே தவிர, ஏனென்றால் மந்திரத்தின் ஒளியின் தன்மை மனிதனுக்குள் அதை சேர்க்கப்பட்டு அதன் வழிகளிலே எடுக்கும் முறைகளுடைய நிலைகள் அந்த அரசாண்ட காலங்களில் அது செயல்படுத்தப்பட்ட முறைகள்.
ஆக அந்த முறையின் தன்மைகள் நாம் மதத்தின் அடிப்படையிலே நாம் அரசனுடைய கீழ் நாம் வாழ்ந்து வந்ததனாலே ஒவ்வொரு மதங்களும் இத்தகைய உணர்வின் தன்மையை அவர் உடல்களிலே பதிய செய்து சென்று விட்டார்கள். ஆக இதை போன்ற இந்த உணர்வின் ஆற்றலின் தன்மைகள் நாம் அந்த மந்திரத்தை நாம் ஜெபிக்கப்படும் போது அந்த உணர்வின் அலைகள் நமக்குள் வந்து நம்மை அடக்குகின்றது. ஆக அந்த அடக்கும் நிலைகள் கொண்டு யார் ஒருவர் அந்த மந்திரத்தை கற்று அந்த மந்திரத்தின் வழிகொண்டு அவர் உங்களுக்குள் மந்திரத்தை சொல்லி நீ இதை நீ ஜெபித்தே வா, உனக்கு அருள் தரும், அதன் வழியே நீ தியானம் கைகூடும் என்று அவர்கள் சொன்னார்கள் என்றால் அவர் எந்த மந்திரத்தை கற்றுக்கொண்டு உங்களுக்குள் அந்த மந்திரத்தை உங்களுக்குள் பதிய செய்து யாரிடமும் நீ சொல்லாதே என்று மறைமுகமான நிலைகள் அந்த எண்ணத்தை செலுத்தும் போது இந்த உணர்வின் ஆற்றலை அவருடைய எண்ணங்களுக்கு கொண்டு அவர் எதை நினைத்துக் கொடுத்தார் அதே போல உங்க எண்ணங்களை இருளை செய்கின்றது. இருள் நிறைகள் கொண்டு நீங்க எதை பெறப்போகின்றீர்கள்? ஆனால் அவர் சொன்ன நிறைகளுடைய நிறைகள் வரப்போகும்போது அவர் எந்த உணர்வின் உணர்த்தினாரோ அந்த உணர்த்தின் செயலாற்றல் உங்க உடலுக்குள் உண்டு. ஏனென்றால் அத்தகைய நிலைகள் யார் ஒரு மந்திரத்தை சொல்லி இந்த குறிப்பிட்ட தன்மையை உங்களுக்குள் சொல்லுகின்றனரோ இதை போன்ற நிலைகள் எடுத்தால் இந்த மந்திர சக்திக்குள் இருந்து குண்டிச்சட்டிக்குள் குதிரை ஓட்டின மாதிரிதான் நம்முடைய நிலையாகிவிடும். ஆகையினாலே இதை போன்ற நிலைகள் அல்ல, நாம் அந்த இயற்கையின் தன்மையுடைய நிலைகளை மெய் ஒளியின் சக்தியை நாம் நமக்குள் சேர்க்கப்பட செய்வதற்குத்தான் நாம் இதை செய்கின்றோம். இதையெல்லாம் நீங்க மனதில் எண்ணி நாம் ஏனென்றால் இதை பதிவு செய்திருக்கிறோம். இதை போன்ற நிலைகள் உங்களுக்கு ஒவ்வொரு நிமிஷத்திலும் இது உங்களுக்கு எண்ணத்துக்கு வரும்போது தூண்டுதலாக்கி உங்களுக்கு நினைவு கொண்டு வந்து உங்களுடைய இன்னல்களை போக்கச் செய்வதற்குத்தான் பல உணர்வின் ஆற்றலை உங்களுக்குள் பதிவு செய்கின்றோம்.